இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு ஊழியர்களின் பாதுகாப்பு மற்றும் டி பி எஸ் யு மகா சங்கத்தின் தொடக்க விழா, சென்னை ஆவடியில் உள்ள வள்ளுவர் வாசுகி திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பாதுகாப்புத் துறையில் உள்ள அனைத்து தொழிற்சாலைகளின் அனைத்து நிலைகளிலும் உள்ள பதவிகளில் ஓபிசி ஊழியர்களுக்கு இருபத்தேழு சதவீத இட ஒதுக்கீட்டை உறுதி செய்து, நல சங்கங்கள் மற்றும் ஊழியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். மேலும் கிரீமிலேயர் உச்சவரம்பு உயர்த்தப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஓபிசி மகா சங்கத்தின் தலைவர் செந்தாமரைக்கண்ணன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு ஊழியர்கள் பாதுகாப்பு மற்றும் டி பி எஸ் யு மகா சங்கத்தின் தொடக்க விழாவில், ஓபிசி மகா சங்கத்தின் கூடுதல் பொதுச் செயலாளர் ஜெயக்குமார் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். இதில் O C F ஆவடியின் தலைமை பொதுமேலாளர் பி எஸ் ரெட்டி, இந்திய படைக்கலன் தொழிற்சாலைகள் பணி மற்றும் ஆவடி ஓசிஎஃப் பொது மேலாளர் செந்தில்குமார், இன்ஜின் தொழிற்சாலை ஆவடி துணை பொது மேலாளர் விஜயன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி புதிதாக துவங்கப்பட்டுள்ள ஓபிசி மகா சங்கத்திற்கு தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த தொடக்க விழாவில் என்சிஓபிசியின் பொதுச் செயலாளரும் வருமான வரித்துறையின் ஓய்வு பெற்ற அதிகாரியுமான தனசேகர், என்சிஓபிசி மற்றும் ஓஎன்ஜிசி தொழிலாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் சேதுபதி ஆகியோர் சிறப்புரையாற்றி ஓபிசி தொழிலாளர்களின் வளர்ச்சி குறித்து தங்களின் கருத்துக்களை எடுத்துரைத்தனர். மேலும் ஓபிசி மகா சங்கத்தின் பொதுச் செயலாளர் பாலமுருகன் நிகழ்வில் பேசுகையில், ஓபிசி தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு குறித்தும் புதிதாக துவங்கப்பட்டுள்ள மகாசங்கத்தை எவ்வாறு முன்னெடுத்து செல்வது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது ஜபல்பூர் சத்யேந்திரகுமார், ஒடிசா பஞ்சுபட்டேல் போலங்கிர், கான்பூர் தர்மேந்திர யாதவ், ஊட்டி அரவங்காடு மூர்த்தி, அணுசக்தி துறை துரைராஜ், B H E L Ranipet Kumaravel, வருமான வரித்துறை குணவதி மற்றும் ஜெயகண்ணன், ஓஎன்ஜிசியின் ஓய்வு பெற்ற அதிகாரி அன்பரசு, இஸ்ரோ மகேந்திரகிரி மணிராஜ், தெற்கு ரயில்வே ஓய்வு பெற்ற Ravichandran, Shastri Pavan Srinivasan, C P C L Satish Khanna மற்றும் E F A, H V F, O C F தொழிற்சாலைகளின் அனைத்து தொழிற்சங்கங்களை சார்ந்த தலைவர்கள், சர்வீஸ் அசோசியேஷன் தலைவர்கள் மற்றும் ஓபிசி தொழிலாளர்கள் நல சங்கத்தின் தலைவர்கள் மற்றும் பல்வேறு தொழிற்சாலைகளை சார்ந்த ஊழியர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக மகாசங்கத்தின் அமைப்புச் செயலாளர் வெங்கடேசன் நன்றியுரையாற்றினார்.